இந்த மாதம் 2ஆம் தேதி புதுச்சேரியில் 9 வயது சிறுமியான ஆர்த்தி அந்த சின்னஞ்சிறு குழந்தைய கருணாஸ் விவேகானந்தன் உள்ளிட்ட 6 நபர்கள் சீரழிச்சு கடைசியாக கொன்று காவாயில தூக்கி வீசியிருந்தாங்க. ஸோ இந்த சம்பவம் நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இப்போ இறுதியாக அந்த நபர்களுக்கு என்ன தண்டனை தரப்போகிறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த நாடுமே இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சிறுமி அந்த சின்ன குழந்தை ஆசையாக வளர்த்த ஒரு சில நாய், அந்த நாயும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சிறுமி ஆர்த்தி எங்க எங்க அப்படின்னு தேடி கடைசியாக இறுதியாக இப்போ அந்த நாய்களும் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய ஒரு பரிதாபமான சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்த்தி அவங்களுடைய வீட்டில் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதாவது சிறுமி ஆர்த்தி ஆசைப்படுறா அப்படின்னு ஒரு சிப்பி பாறை நாய், அதுக்கு அப்புறமா இன்னொரு குட்டி நாய், இந்த 2 நாய்களையும் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி தொடர்ந்து அவங்க வீட்டில் கடந்த சில மாதங்களாகவே வளர்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தி எப்பப்பெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்களோ அப்போ எல்லாமே அந்த 2 நாய்களுக்கும் உணவை வச்சுட்டு அதுக்கப்புறமாக தான் ஆர்த்தி அவங்க சாப்பிட்றத வழக்கமாக கொண்டுகிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்க கடந்த 2ஆம் தேதியில இருந்து இப்போ இன்னைக்கு 14ஆம் தேதி வரைக்கும் ஆர்த்தி இல்லாமல் போயிருக்க அந்த வீட்டை சுற்றி சுற்றி ஆர்த்தி எங்க எங்க அப்படின்னு 2 நாய்களுமே தேடிக்கிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக அந்த சின்னஞ்சிறு நாய் பார்த்தீங்கன்னா ஆர்த்தியுடைய புகைப்படத்தை பார்த்து ஆர்த்தி எங்க எங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான அழுகை சத்தத்தை அந்த குட்டி நாய் எழுப்பி அவங்க வீட்டார்களையும் பார்த்து ஆர்த்தி எங்க எங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான சத்தத்தை எழுப்பிக்கிட்டு இருக்கு. அதே போல அந்த பெரிய சிப்பிப்பாறை நாய், அந்த நாயும் பார்த்தீங்கன்னா வீட்டு விட்டு வெளியே ஒரு இடத்துல கட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஆர்த்தி வழக்கமாக அந்த நாய்க்கு சாப்பாடு, அதுக்கப்புறமா ஆர்த்தி சாப்பிட்ற நூடுல்ஸ் கூட அந்த நாய்க்கு கொடுத்துருந்துருக்கு. இப்படி இருக்க ஆர்த்தியுடைய பெற்றோர்கள் ஆர்த்தி கொடுக்குற அதே உணவுகள், முக்கியமாக ஹோட்டலில் இருந்து இதுக்காகவே நூடுல்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து கூட அந்த நாய்க்கு கொடுத்து பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த நாய் சாப்பிடாம ஆர்த்தி எங்க எங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான ஓலம் சத்தத்தை வெளியிட்டு தற்போது ஆர்த்தி அவங்களுடைய வீட்டையே சுற்றி சுற்றி ஆர்த்தியை தேடிக்கிட்டு எலும்பும் தோலுமா ரொம்பவே ஒரு வீக்கான கண்டிஷனில் இந்த 2 நாய்களுமே பார்த்தீங்கன்னா ஆர்த்தியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஆர்த்தி இனி வரவே மாட்டா அப்படிங்கிறத தெரியாம இந்த 2 நாய்களுமே படுற பாடு.
கூப்பிடுது உங்களை.
தற்போது பாண்டிச்சேரியில் ஆர்த்தி அவங்களுடைய குடும்பத்தார்கள், அக்கம் பக்கத்தினர் இப்படி எல்லாரையுமே ஆர்த்தி அந்த குழந்தையுடைய சோகம் மட்டும் இல்லாமல் தற்போது இந்த நாயுடைய செய்கையும் மிகப்பெரிய அளவில் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு.
பேர் யார்? அவ பாப்பா வச்சா கூப்பிடுது உங்களை தான். அது கூப்பிடுது உங்களை.
என்ன பண்ணுறது? அவ கேட்ட நான்
அதான்
அவளுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம்.
பேர் யார்? அவ பாப்பா வச்சுதா? கூப்பிடுது உங்களை தான் அது.